இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் இருந்துட்டு நம்ம மல்லியை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் அமைதியாக நம்ம மல்லி போகிற போக்கிலேயே விட்டுருந்தாங்க அப்படின்னாலே பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே இந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாத மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அப்படியே விட்டுருந்தாலே பிரச்சனையே இருந்திருக்காது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரலில் அதாவது அவ என்ன 10 நாள் டைம் கேட்கறது, நம்ம கொடுக்கறது தான் அவளுக்கு டைம், 2-3 நாளைக்குள்ள அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ அடுத்ததான் வந்து போயினா நம்ம மல்லி செய்யற ஒரு செயலை பார்த்து இவங்க 2 பேரும் வந்து போயினா பயங்கர அதிர்ச்சியாக போறாங்க. ஏன்னா நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ வெண்பாவை பார்க்கறதுக்காக, அதாவது வெண்பா வந்து போயினா ஸ்கூல்ல வந்து இப்போ ஒரு காம்படிஷன்ல கலந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடிச்சு இப்போ அவங்க வந்து இப்போ என்ன இதெல்லாம் வாங்கணும், கப்பெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு ரொம்பவே ஆசை இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து இப்போ இப்போ வீட்டை விட்டு போற மாதிரி இல்லை, அதாவது அந்த ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரியே கிடையாது. ஏன்னா வெண்பா வந்து இப்போ என்ன தன்னை வெறுக்கணும் அப்படின்னா வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் அதே சமயம் வந்து இப்போ இப்போ இந்த ரஞ்சிதமும் இந்த பாட்டியும் எதுக்காக இவ்வளோ அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி வந்து இப்போ வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணி கடைசியில் நம்ம வெண்பாவை கூட்டிட்டு, இங்க பாரு வெண்பா, நீ வந்து இப்போ எதை பத்தியும் கவலைப்படாத, யார் இருந்தாலும் இல்லைனாலும், அதாவது ஆரம்பத்துல இருந்தே நான் உங்ககிட்ட சொன்னேன், உனக்கு சித்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரவ எத்தனை நாளைக்கு, அதாவது ஒரு நாள் உங்க கூட பாசமா இருப்பா, 2 நாள் பாசமா இருப்பா, அதுக்கப்புறம் போக போக அவங்களோட மைண்ட் செட் மாற ஆரம்பிச்சிடும். இவன் நம்ம பொண்ணா, நம்ம குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு தோண ஆரம்பிச்சிடும். அதனால நீ வந்து இப்போ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, உனக்கு எப்பவுமே டாடா மட்டும்தான் உன் கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் வந்து இப்போ என்ன பேசிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியும் ரொம்ப நேரமா வந்து இப்போ என்ன இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கும் தெரியல. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன போகணும்னு எண்ணம் இருக்கு. ஏன்னா நம்ம வெண்பா வந்து இப்போ என்ன ரொம்ப வருத்தப்படுவாளே, நம்ம போனா வந்து இப்போ என்ன இன்னும் கொஞ்சம் அவளுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் பூஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியும் வந்து இப்போ என்ன யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் வந்து இப்போ என்ன மல்லியோட மனசு இல்லை போக வேணாம், நமக்கு இதை விட்டால் வேற நல்ல சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது, இப்போ மட்டும் நம்ம போகல அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. கடைசியில் நம்ம மல்லி வந்து இப்போ என்ன ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பாவுக்கு நம்ம அங்கே இருக்கோம் அப்படின்ற உணர்வு மட்டும் இருந்தால் போதும், ஆனால் நம்மளை வந்து இப்போ என்ன வெண்பா பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கெட்டப் வந்து இப்போ என்ன போட்டுட்டு இருக்காங்க. அந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டி வந்து இப்போ என்ன அந்த கெட்டப்பை பார்த்துட்டு தான் பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. இந்த மல்லியை வந்து இப்போ என்ன இப்படியே விடக்கூடாது, அவள் வந்து இப்போ என்ன இந்த ஸ்கூலுக்கு போகக்கூடாது, வெண்பா வந்து இப்போ என்ன ஏற்கனவே செம்ம கோவத்தில் இருந்துட்டு இருந்தா, இப்போ மட்டும் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னா மேற்கொண்டும் வந்து இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன அந்த ரூம்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சிடறாங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பாவுக்கு வந்து இப்போ என்ன மல்லியம்மா இங்கே வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன்னா முன்னாடியே விஜய் இருந்துட்டு மல்லி தயவு செஞ்சு நீ வா, நீ கிளம்பி வா, நான் வந்து இப்போ என்ன எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஜயே ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை கேட்டு தான் வந்து இப்போ என்ன மல்லியை அனுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வீட்டுக்குள்ளேயே வச்சு வந்து இப்போ என்ன லாக் பண்ணிடுறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.